Praise the Lord. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல அதிகாலை வேளைக்காக ஆண்டவரை அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். நம்முடைய தேவன் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தருமாக இருக்கிறார். அவர் அண்ட சராசரங்களை உருவாக்கினவர், சிருஷ்டித்தவர். அவர் ஒருவரை சிருஷ்டிகர்த்தர் என்று பார்க்கிறோம். இந்த நல்ல காலை நேரத்தில் நம்முடைய சிந்தனைக்காக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 63வது அதிகாரம் 11வது வசனம். ஆகிலும் அவர் பூர்வ நாட்களையும் மோசேயையும் தம்முடைய ஜனத்தையும் நினைவு கூர்ந்தார். ஆனாலும் அவர்களையும் தமது மந்தையின் மேய்ப்பனையும் சமுத்திரத்திலிருந்து ஏற பண்ணினவர் இப்பொழுது எங்கே? இஸ்ரவேல் ஜனங்கள் பல விதங்களில் ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செய்தார்கள். அந்நிய தெய்வங்களை பின்பற்றினார்கள், நாள் பார்த்தார்கள், கர்த்தருடைய கற்பனைகளை கைக்கொள்ளாமல் போனார்கள், ஆண்டவருக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள், தேவனுடைய பரிசுத்த ஆவியை அவர்கள் விசனப்படுத்தினார்கள். இப்படி பயங்கரமான காரியங்களை கர்த்தர் செய்தார் என்று பார்க்கிறோம். ஆகிலும் பயங்கரமான காரியங்களை இஸ்ரவேலர் கர்த்தருக்கு விரோதமாக செய்தார்கள். ஆகிலும் அவர் பூர்வ நாட்களையும் மோசேயையும் தம்முடைய ஜனத்தையும் நினைவு கூர்ந்தார். மோசையோ பூர்வ நாட்களை, நம்முடைய முற்பிதாக்களுடைய நாட்களை, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவருடைய நாட்களை, அவர்களோடு பண்ணின உடன்படிக்கையை ஆண்டவர் நினைவு கூர்ந்தார் என்று பார்க்கிறோம். ஆனாலும் அவர்களையும் தமது மந்தையின் மேய்ப்பனையும் சமுத்திரத்திலிருந்து ஏற பண்ணினவர் இப்பொழுது எங்கே? சிவந்த சமுத்திரத்தில் எவ்வளோ பெரிய அதிசயங்களை செய்தார். அவர்கள் எல்லோரையும் மோசேயையும் கூட சிவந்த சமுத்திரத்தின் அக்கறையில் ஏற பண்ணினார். துணிச்சலோடு இறங்கின எகிப்தியரை செங்கடலில் அழித்து போட்டார். அவர் இப்பொழுது எங்கே? அவருடைய வல்லமை எங்கே என்று கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவனுடைய வல்லமை ஒருபோதும் குன்றி போவதில்லை. அவர் சொல்லுகிறார், I am that I am, இருக்கிறவராகவே இருக்கிறேன். அதான் அவருடைய நாமம். ஆனால் நாம் தான் என்ன செய்கிறோம்? ஆண்டவரை விட்டு தூரமாய் போய் தேவன் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் இழந்து விடுகிறவர்களாக நாம் இருக்கிறோம். சங்கீத புத்தகத்தில் 77ஆம் சங்கீதம் 5வது வசனத்தில் பூர்வ நாட்களையும் ஆதிகாலத்து வருஷங்களையும் சிந்திக்கிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். பூர்வ நாட்களை சிந்திக்கிறேன். தேவன் அவருடைய ஜனத்தோடு எப்படி இருந்தார், அவர்கள் எவ்வளவு உத்தமமாய் ஆண்டவரை பின்பற்றினார்கள், தேவன் அவர்கள் வாழ்க்கையில் செய்த அதிசயங்கள் என்ன, பூர்வ நாட்களில் செய்த அவருடைய வல்லமையான காரியங்கள் என்ன என்கிறதெல்லாம் சிந்திக்கிறேன். ஆதி காலத்து வருஷங்களை நான் சிந்திக்கிறேன் என்று சொல்லுகிறான். இன்னும் சங்கீதம் 89 49வது வசனத்தில், ஆண்டவரே, நீர் தாவீதுக்கு உம்முடைய உண்மையை கொண்டு சத்தியம் பண்ணின உமது பூர்வ கிருபைகள் எங்கே என்று கேட்கிறார். தாவீதுக்கு ஆண்டவரே நீர் சத்தியம் பண்ணினீர், உம்முடைய உண்மையை கொண்டு சத்தியம் பண்ணினீர், உமது பூர்வ கிருபைகள் எங்கே என்று கேட்கிறான். ஆம், பூர்வ காலத்திலே தேவன் அவருடைய ஜனத்துக்கு வெளிப்படுத்தின கிருபைகள் இப்பொழுது எங்கே? நிச்சயமாக அவருடைய கிருபை நல்லதாக இருக்கிறது. ஜீவனை பார்க்கிலும் கிருபை நல்லது. ஆனால் நாம் தான் என்ன செய்கிறோம்? இந்த கிருபையை விட்டு விலகி போகிறவர்களாக நாம் இருக்கிறோம். இன்னும் கூட சங்கீத புத்தகம் 44 முதல் வசனத்தில், தேவனே, எங்கள் பிதாக்களுடைய நாட்களாகிய பூர்வ நாட்களில் நீர் நடப்பித்த கிரியைகளை அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள், அவைகளை எங்கள் காதுகளால் கேட்டோம். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் வனாந்திர யாத்திரையில் செய்த அற்புதங்களை, கடலை பிளந்தார், நதியை பிளந்தார், ஆம், தூதருடைய அப்பத்தை கொடுத்தார். இந்த அற்புதங்களை எல்லாம் நீ உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் சொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளை கொடுத்தார். அதை அவர்கள் செய்திருக்கிறார்கள். எங்கள் பிதாக்களுடைய நாட்களாகிய பூர்வ நாட்களில் நீர் நடப்பித்த கிரியைகளை அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள், அவைகளை எங்கள் காதுகளால் கேட்டோம் என்று சொல்கிறார். ஆம், அந்த பூர்வ நாட்களில் தேவனுடைய கிருபை எப்படி வெளிப்படுத்தப்பட்டதோ, தெய்வீக வல்லமை எப்படி வெளிப்படுத்தப்பட்டதோ, அது இந்த கடைசி நாட்களும் வெளிப்படுத்தப்படும்படி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். ஆண்டவருக்கென்று பரிசுத்தமாய் வாழ்வோம். ஒரு உன்னதமான அனுபவத்தோடு ஆண்டவரிடத்தில் சேர்வோம். கர்த்தர் இந்த நாளை உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக்கி தருவாராக, உங்களோடு இருப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். நல்ல தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அதிகாலை வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். கர்த்தர் கண்பார், எங்கள் முற்பிதாக்களுடைய நாட்களில் நீர் செய்த கிரியைகள் இப்போதும் ஆண்டவரே, ஆம், ஏராளம் தாராளமாய் வெளிப்படுத்தப்படட்டும். செங்கடலை பிளந்து, ஆம் ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய தாசனாகிய மோசேயை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஊழியத்தில் பெரிய காரியங்களை செய்து இந்த வேளையில் ஆண்டவரே கோலியாத்தை வீழ்த்தின தேவன் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் இரக்கம் பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா அந்தகார வல்லமைகள் மேலும் ஜெயத்தை தந்து உம்முடைய பிள்ளைகளை மேன்மையாய் நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.